ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசிக்காரர்களை, ஏமாற்றுபவர்களிடம் இருந்து எப்பொழுதும் ஏமாந்து கொண்டே இருப்பவர்கள் நீங்கள் தான். அவங்க நல்லா தெரிஞ்சுதாங்க உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் ஏமாறக்கூடியவர்கள், எப்படி சொன்னாலும் நீங்கள் ஏமாந்துடுவீங்க. எப்படி வேணாலும் உங்களை ஏமாற்றி அவங்கக்கிட்ட இருக்கிற பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவங்க அதை பறிச்சுக்கிட்டு போகணுன்ற ஒரே எண்ணத்தில் தாங்க இன்னைய வரைக்கும் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாம் என்ன செய்தாலும், எவ்வளவோ நல்லது செய்தாலும் என் கூட இருந்துக்கிட்டே எனக்கு இவங்க வந்து துரோகம் பண்ணுறாங்களே, என்னை ஏமாற்றிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. இவங்க ஏன் என்னை இப்படி ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு உங்களையே நீங்கள் யோசித்து கேள்வி கேட்டுட்டு இருந்தால் எப்படிங்க பதில் கிடைக்கும்? நீங்கள் நல்லா ஏமாறுறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு தான் உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு நான் ஒரு தோழியாக இருந்து உங்களுக்கு சிறிய உதவியாக இந்த ஜோசியத்தின் வாயிலாக, இந்த ஜோதிடத்தின் வாயிலாக என்னால் முடிந்த சிறிய உதவியை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. கடகராசிக்காரர்களே, எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்னென்ன பலனை உங்களுக்கு தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு வந்து சரியான ஒரு ஐடியா கிடைக்கும். யார் யார்கிட்ட இருந்து நம்ம சரியாக வந்து தப்பிச்சுக்கலாம், யார் யார் கூட பழகலாம், யார் யார் கூட பழக வேணான்ற இடத்துக்கு நீங்கள் நிச்சயமாக வந்துடலாங்க. எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு நற்பலனை தருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இதன் மூலமாக உங்களுக்கு மற்றவர்களிடமிருந்து ஏமாறக்கூடிய அளவினை மாற்றி நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுறதுக்கான வழிவகைகள் இருக்குதுங்க. சூரியன் உங்களுக்கு ராசிக்கு பகையான கிரகமாக வராருங்க. கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் பகை. இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யுதுங்க. சூரியன் உச்சம் பெற்ற ராசிக்காரர்களால் உங்களுக்கு பிரச்சனை நிச்சயமாக வருங்க. கொஞ்சம் யோசிச்சு பழகுங்க. சூரியன் எந்தெந்த ராசிக்கெல்லாம் உச்சம் பெற்று இருக்குதோ அந்த ராசிக்காரர்கள் கடகராசிக்கு பிரச்சனை தாங்க அதிகமாக கொடுப்பாங்க. இவர்களிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். அது யாரெல்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மேஷ ராசி, துலாம் ராசி, மகர ராசி, கும்பராசி, இந்த 5 ராசிக்காரர்களிடமும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. காரணம் என்னென்னா இவங்கெல்லாம் சூரியனோட ராசியில் இருக்கிறவங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அவங்களால் வந்து எந்த பிரச்சனையும் வராதுலாம் சொல்ல முடியாதுங்க. நிச்சயமாக அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க.
சூரிய பகவான் உங்களுக்கு சரியில்லாத காரணத்தால் இந்த மாதிரி ராசிக்காரர்கள் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க. பார்த்து பழகுங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்காக நான் பழகவே முடியாது அப்படின்ற இடத்துக்கு வராதிங்க. பழகுங்க, எச்சரிக்கையோட பழகுங்க. கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து ரொம்ப சிறப்பாக அமைப்பை ஏற்படுத்தணும்னா கவனமாக இருங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய காலத்தில் இப்போ இருக்கிறீங்க. இப்போ வந்து உங்களுக்கு சூரிய பகவான் சரியில்லாதனால இவங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்பொழுது உங்களோட வளர்ச்சி வந்து தடைபடும். அதனால் பார்த்து பழகுங்க. அதே போல் புதன் உங்களுக்கு நட்பாக இருக்கிறாருங்க. நட்பு கிரகமாக வராரு. கடகராசிக்காரர்களுக்கு புதன் வந்து நட்பாக வரும்பொழுது சிறப்பாக இருப்பீங்க. அறிவு உங்களுக்கு தெளிவாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும், செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையும் வந்து சரியான அமைப்பாக இருக்குங்க. ஒரு நீட்டாக செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எந்த வேலை செஞ்சாலும் அழகாகவும் அர்த்தமாகவும் செய்வீங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருக்காருங்க. குரு பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்று இருந்தாலே எந்த சூழ்நிலையிலையும் எப்படிப்பட்ட காலங்கள் உங்களுக்கு மோசமானதாக இருந்தாலும் எத்தனை பேர் உங்களை ஏமாத்தினாலுமே கூட நீங்கள் வந்து கெட்டு போக மாட்டீங்க. தலை நிமிர்ந்து தான் நிற்பீங்க. எவ்வளவு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாலும் எதற்கும் சளைத்து போக மாட்டீங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் பக்கத்திலேயே இருந்து உங்களுக்கு நல்ல ஆசை கொடுத்துட்டு இருக்கும் பொழுது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தாங்க இருக்குது. நல்லவர்களின் நட்பு ஏற்படுங்க. குரு பகவான் சரியாக இருக்கும் பொழுது நல்லவர்களோட நட்பு ஏற்படும். அதே போல் அறிவாளிகள், அறிஞர்களோட நட்பும் உங்களுக்கு ஏற்படும். குருன்றவங்க யார்? ஒரு ஆசிரியர் மாதிரி. அதை போல் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய, அதாவது நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் போல உங்களுக்கு ஒரு அறிவு தெளிவான ஜீனியஸ் வந்து உங்களுக்கு வந்து பழக்கம் ஏற்படும். இதனால் உங்கள் சிந்தனை மாறும், செயல் மாறும், வாழ்வில் வெற்றி படிகளை நடந்துட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் யாரையுமே நம்ப மாட்டேன், ஏன்னா எனக்கு இவ்வளவு நாளாக இவங்க எல்லாம் பிரச்சனை கொடுத்துட்டாங்க, நான் யாரையும் நம்ப ரெடியாக இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. பிரச்சனை ஒரு சிலர் கொடுக்க தான் செய்வாங்க. ஒரு சில நல்லவர்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். அவங்கள நீங்கள் பின்பற்றி செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படுங்க. எல்லாரிடமும் சேர்ந்து பழகுவது தானே ஒரு சிறப்பான அமைப்பு நமக்கு. அதனால் நல்லவர்கள் கெட்டவர்கள் பார்த்து நீங்கள் பழகிறது உங்களோட அறிவாளித்தனம். சுக்கிரன் உங்களுக்கு பகையாக ஆகிறாருங்க. உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து பகையாகிறாரு. பொருளாதாரம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அனாவசியமான செலவு வந்து செய்யாதீங்க. விரைய செலவு பண்ணாதீங்க. ஏதாவது செலவு பண்ணாலும் யோசித்து செலவு பண்ணுங்க. அப்படி செலவு பண்ணும் பொழுது உங்களுக்கு விரயம் குறைச்சலாக இருக்கும். நீங்கள் மட்டும் எடுத்து தடால் புடால்னு பண்ணீங்கன்னா இருக்கிற பையில் காசு இருக்கா இல்லையான்னு தெரியாமல் நீங்கள் மட்டும் எடுத்து செலவு பண்ணிட்டா அப்புறம் நீங்கள் தவிக்கிற நிலைமைக்கு ஏற்படும். கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். அதனால் உங்களுக்கு வந்து சுக்கிரன் சரியில்லாத நேரத்தில் கொஞ்சம் அமைதியும் நிதானத்தையும் கடைபிடித்து செலவு பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சனி பகவான் உங்களுக்கு பகையாக இருக்கிறாருங்க.
இதனால் நீங்கள் வார்த்தைகளை மட்டும் பார்த்து பேசுங்க. யாரிடமாக இருந்தாலும் கொஞ்சம் மரியாதை கொடுத்து பார்த்து பேசுறது சிறப்பு. அலட்சியப்படுத்தாதீங்க. வார்த்தையில் எதையாவது தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்கள் வாயில் உட்கார்ந்து எதையாவது சொல்லி விட்டுருவார். காலத்துக்கும் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் பேசும் பொழுது ஒரு நிதானத்தோடு பேசுங்க, அமைதியாக பேசுங்க. எவ்வளவு கோபம் இருந்தாலுமே அதை அப்படியே அமுத்தி விட்டுட்டு சாதாரணமாக பேசுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. குடும்பத்தாரிடமும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. எப்பயுமே அவங்கள வந்து எந்த வேலையும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிலிட்ரி வச்சு நடத்துகிற மாதிரி பார்க்காதீங்க. சாதாரணமாக இவங்களும் நம்மளோட மனுஷங்க தான், நாம தான் மனுஷ பிறவி தான் நினச்சிக்கிட்டு சாதாரண ஒரு ஆளுன்னு நீங்கள் நினச்சிட்டு அவங்க கூட பழக ஆரம்பிங்க. வீட்டில் பிரச்சனை வராதுங்க, அமைதியாக இருக்குங்க. குடும்பத்திலோட சப்போர்ட் இருந்தால் தாங்க உங்களால் ஜெயிக்க முடியும். குடும்பத்தோட சப்போர்ட் வேணும்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. எல்லார் கூடயும் முடிந்த அளவுக்கு இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் பழகுங்க. சிறப்பான அமைப்பு ஏற்படுங்க. உங்களுக்காக அவங்க வந்து எதை வேணாலும் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தார் தான். அதனால் அவங்கக்கிட்ட நீங்கள் நிதானத்தோடு பேசுறது, அதிகமாக வந்து அவங்கள கோவப்பட வைக்காமல், இல்லை தேவையில்லாமல் அவங்கள வந்து திட்டுறது, சின்ன பிரச்சனையை கூட பெருசாக பேசாமல் அமைதியாக விட்டுட்டிங்கன்னா அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு முழுசாக கிடைக்குங்க. அதே போல் ராகு கேது உங்களுக்கு பகையாக இருக்குதுங்க. இதனால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் கூடும். எதிரிகள் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நமக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்க எதிரியாக நிற்பாங்க. நமக்கு வந்து இவங்களால் பிரச்சனை வரும்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு பிரச்சனையாக நிற்பாங்க. அதனால் ராகு கேது உங்களுக்கு பகையாக இருக்கும் பொழுது கொஞ்சம் நிதானத்தோடு பழகுங்க. யாரையுமே நீங்கள் எதிரியாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. ஆனால் நிச்சயமாக அவங்க உங்களை எல்லா விதத்துலையும் எதிரியாக எடுத்துக்கிட்டு வந்து முட்டை வருவாங்க. விலகிடுங்க. அவங்க உங்ககிட்ட பிரச்சனைக்குன்னு வந்தால் கூட அதை கண்டும் காணாமல் அதிலே திருப்பி எதிர்த்து நின்று சண்டைலாம் போடாமல் அமைதியாக போயிட்டீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வெற்றிங்க. கடகராசிக்காரர்கள் சொல்கிறது புரியுது, எல்லாமே பகை பகைன்னு சொல்கிறீங்க. அதாவது சுக்கிரன் பகை, சனி பகவான் பகை, ராகு பகை, கேது பகை. அப்போ நான் எப்படி தாங்க இருக்கிறது, நான் என்ன தாங்க செய்யறது, இந்த உலகத்தில் நான் வாழறதா இல்லை எங்கேயாவது மண்டை பிச்சுட்டு ஓடுறதான்னு கேட்குறீங்க இல்லையா? நிச்சயமாக வழி இருக்குங்க. எல்லாத்தையும் நிதானத்தோடு செயல்பட்டால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு வழி இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, அம்பாளை வழிபாடு செய்வது சிறப்பான ஒன்றுங்க. மல்லிகைப்பூ மாலை கிடைத்தா வாங்கிட்டு போயிட்டு அம்பாள் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து கடகராசிக்காரர்கள் வந்து மாலை சாத்திட்டு வாங்க. இல்லையா பூ வாங்கி கட்டி கூட எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வாங்க. அம்மனோட அருள் இருந்தால் போதுங்க, இத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகிவிடும்.
பௌர்ணமி அன்றைய தினம் காளியை வழிபாடு செய்வது இன்னும் சிறப்புங்க. உங்களுக்கு எது பகையானாலும் சரிங்க, காளி வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் பௌர்ணமி அன்று துர்க்கை வழிபாடும் மிக மிக சிறப்புங்க. இதை செய்யும் பொழுது உங்களோட மற்ற கிரகங்களோட உக்கிரம் குறைந்து உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்படும். எல்லாமே நல்லதாக நடக்குங்க, வெற்றியாக இருக்குங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடை செய்வது ரொம்ப சிறப்புங்க. அதை நீங்கள் செய்து தாங்க ஆகணும். குலதெய்வத்தோட வழிபாடு செய்து அதோட அருள் கிடைத்தால் தாங்க வாழ்க்கையில் உங்களுக்கு மேலும் மேலும் உயர்வு ஏற்படும். அதே போல் இயற்கையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏதோ செய்து வைத்த பொம்மை போல, கீ கொடுத்த பொம்மை போலெல்லாம் இல்லாமல் இயற்கையாக உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும், என்னெல்லாம் செய்யணும், எப்படியெல்லாம் பேசணும், எப்படியெல்லாம் பழகணும் அப்படின்ற மாதிரி பழகுங்க. யாரும் சொல்லி கொடுத்து அதன் மாதிரி செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ இயல்பாக பழகுனீங்கன்னா உங்களை யாருமே எதுவுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவுக்கு அறிவாளிகள் நீங்கள் தான். செயல்படக்கூடிய எல்லா வேலைகளுமே சிறப்பாக இருக்குங்க. அதனால் உங்களை உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காதான்னு நிறைய பேர் ஏங்குறவங்களும் உண்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கீ கொடுத்த பொம்மை மாதிரி அப்படியே போயிட்டுருக்கிறதுனால உங்களை விட்டு அவங்களாம் விலகி போயிருக்காங்க. நீங்கள் எல்லார் கூடயும் பழக ஆரம்பிங்க, உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்குங்க. உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியாக பல பேர் செயல்படுறாங்களோ அவங்கள எந்த விதத்துலையும் எதிர்க்காதீங்க. எந்த விதத்துலையும் அவங்கக்கிட்ட சண்டை போடாதீங்க. எப்படி உங்களை பேசினாலும் அமைதியாக அப்படியே அது அந்த இடத்த விட்டு கடந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடையிறதுக்கு அத்தனை வாய்ப்புகளும் இருக்குங்க. இல்லைன்னா அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட வளர்ச்சியை தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை மனசளவில் எடுத்துக்கிட்டே போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுடும், அவங்க பேசிட்டாங்களேன்னு. அவங்க பேசுகிறவங்க பேசதான் செய்யும், இந்த உலகம் பேசிக்கிட்டே இருக்கட்டும், நம்ம கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் செய்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நல்ல சூழ்நிலையும் இருக்குது, நல்ல கிரக நிலையும் இருக்கும் பொழுது வெற்றியை நீங்கள் தேடி பயணம் செல்றது தாங்க ரொம்ப சிறப்பு. யாரெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு யோசித்து செயல்படுங்க. கொஞ்சம் யோசிச்சாட்டாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும் யார் யார் மூலமாக நமக்கு பிரச்சனை இவ்வளோ நாளாக வந்துச்சின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்கள விட்டு சிறிது பிரிந்து இருங்கள், ரொம்ப நல்லதுங்க. அதே போல் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. பழசையே நினச்சி யோசிக்காதீங்க. எப்பயுமே இழந்ததையோ நினச்சி யோசிச்சா புதுசாக எதுவும் வராதுங்க. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், புதுசாக அதை விட 10 பங்கு அதிகமாக வருதுன்னு சிந்தனையை அதை மாதிரி வைங்க. அதற்கான உழைப்பை போடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. போனது போகட்டுங்க, கையளவு போச்சுனாலும் கடல் அளவு திரும்பி வருன்ற எண்ணத்தோடு நீங்கள் இருந்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கானதாகவே இருக்குதுங்க. இந்த கால நிலவரம் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி வாகையை சூடக்கூடியதாக தாங்க இருக்குது. கடவுளோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கிறதுனால தாங்க இவ்வளவு நாள் நிம்மதியான பெருமூச்சு விட்டுக்கிட்டு ஓரளவுக்கு இவ்வளவு பிரச்சனையிலையும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க.
ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.